அன்பாலே அழகாகும் வீடு.
எப்போ வந்தீங்க? என்னால் நம்பவே முடியல நீங்கள் என் முன்னாடி நிற்கிறீங்கன்னு. இது நிஜம்தானே?
<laughs> நிஜம்தான் நிஜம்தான், நம்பு.
இத்தனை நாள் உங்களை பார்க்காம எவ்வளோ ஏங்கி போயிட்டேன் தெரியுமா? எப்போ பாரு கனவுல நீங்கள் தான் வர்றீங்க.
<laughs> அப்படியா? எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. எப்படா இந்த ஒரு மாசம் போகும்னு இருந்துச்சு. சீக்கிரமா என் பொண்டாட்டிய எப்படா போய் பார்ப்போம்னு இருந்துச்சு.
I miss யூங்க.
ஹாய் ஜிம்கி, இப்போ மிஸ் you சொல்லக்கூடாது, லவ் you தான் சொல்லணும்.
ஆமாம்ல, I love யூங்க.
I love you too Jimikki.
எங்க மழை வர மாதிரி இருக்கு, வாங்க கீழே போகலாம்.
ஓய் ஜிம்கி, மழை வந்தா என்ன, நம்ம வாட்டுக்கு இங்க நின்று ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டே நிக்கலாம். மழை பிளஸ் நம்ம காதல் நல்லா இருக்கும்ல. ஸோ இப்போ நம்ம மழையில நனைய போறோம்.
ம் சரிங்க. என்னங்க மாமா? அர்ஜுன் மாமா, அர்ஜுன் மாமா, இது கனவா? அப்போ நெசமாலுமே நம்ம மாமா வரலையா? இம்பிட்டு நேரம் நம்ம தூணை தான் கட்டி பிடிச்சிட்டு இருந்தோமா? போச்சு போச்சு கௌரி, உன் மாமாவோட நினப்பு உனக்கு முத்தி போச்சு. அவரும் நம்மள மாதிரி தான் நம்மளை நினச்சிட்டு இருப்பாரோ என்ன? இன்னும் அவர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணலை. எப்படியும் ஆறு மணிக்கு மேலே நம்மளுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்களே. ஒருவேளை இன்னும் வேலை முடியல போல, அதான் நம்மளுக்கு இன்னும் கால் பண்ணலை. சரி, அவங்க எப்போ பண்ணுறாங்களோ பண்ணட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் மொட்டை மாடிலேயே உட்காந்துருப்போம். அவங்க நினப்பில் தூக்கமும் வர மாட்டேங்குது, நான் என்ன செய்ய? ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் புரியுதா? என்னை மட்டும் ஒண்டியாக இங்கே விட்டுட்டு அவங்க மட்டும் அங்கே போயிட்டாங்க. இந்த பொண்ணுங்க மனசுலாம் எப்போ தான் இந்த ஆம்பளைங்களுக்கு புரிய போதோ தெரியல. இந்த பொம்பளை பிள்ளைங்களை தவிக்க வச்சு பார்க்குறதுல இந்த ஆம்பளை பசங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். நினச்ச நேரம் ஃபோனும் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, கூட கொஞ்ச நாள் இருங்கன்னா இருக்க மாட்டாங்க. நாம் சதா அவர்களை நினச்சிக்கிட்டே உட்காந்துருக்கணும், அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல. என்ன செய்ய? மற்ற மூணு மாமாக்கா மாதிரி அவங்களும் இந்த ஊர்லேயே வேலை பார்த்தா எம்பிட்டு நல்லா இருக்கும். ஆனால் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ தான் இந்த கௌரியோட மனசு என் மாமாக்கு புரியுமோ தெரியல. ஃபோன் பண்ணுங்க மாமா.
உங்களுக்காக எம்பிட் நேரமாக நான் காத்திருக்கேன் தெரியுமா? சரி, அவங்க பண்ணலன்னா என்ன, நம்ம பண்ணி பார்ப்போம். எடுத்தாங்கன்னா பேசுவோம், எடுக்கலைன்னா ஃபோனை வச்சிருவோம். <laughs> ம், ரிங்கு போகுது ரிங்கு போகுது.
ஹலோ, சொல்லு ஜிமிக்கி.
என்னங்க இம்பிட்டு நேரம் நீங்கள் ஃப்ரீயாக தான் இருந்தீங்களா? பிறகு எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணல?
அது சும்மா நீ என்னை தேடுறியான்னு நான் செக் பண்ணேன். ஆறு மணிக்கே ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் ஆறு மணிலேருந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன். உனக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் நீ என்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு பார்க்கணும்னு நினச்சேன். இந்த சிக்ஸ் டு எயிட்டுக்குள்ளே நான் கால் பண்ணேன்னா நீ எப்படியும் கால் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதான் அது வரைக்கும் உன்னை கொஞ்ச நேரம் தவிக்க விடலான்னு.
என்னங்க உங்களுக்கே இது நியாயமாக இருக்கா? ஏங்க இப்படி என்னை தவிக்க வச்சு வேடிக்கை பார்க்குறிய? என்ன மாதிரி உங்களுக்கும் என்கிட்ட பேசணும்னு ஆசையே இல்லையா? எம்பிட் நேரமாக உங்கள் ஃபோன் வரும்னு ஃபோனையே கையில் வச்சிட்ருக்கேன் தெரியுமா? அதுக்குள்ளே கனவுல ஒரு டூயட்டே பாடிட்டு வந்துட்டேன்.
டூயட் பண்ணீங்களா? என்ன பாட்டுக்கு டூயட் பண்ணீங்க?
அதாங்க மலை படத்தில் வரும்ல, ஜெயம் ரவியும் ஸ்ரேயாவும் வருவாங்களே, மண்ணிலே மண்ணிலே பாட்டு, அந்த பாட்டு தாங்க நினச்சி பார்த்தேன். நீங்கள் நம்ம ஊருக்கு வந்த மாதிரியும் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரியும் நான் நினச்சி பார்த்தேங்க. அந்த டைமில் மழை வந்துச்சா, அப்போ தான் இந்த பாட்டை நான் நினச்சி பார்த்தேங்க.
ஓஹோ, என் பொண்டாட்டி அந்த அளவுக்கு என்னை தேடுறா. பரவாயில்ல, என் பொண்டாட்டி என் மேல நிறைய லவ் வச்சிருக்கா. நீ கவலையை விடு ஜிமிக்கி, நான் ஊருக்கு வந்ததும் நீ கனவுல கண்ட பாட்டை நம்ம நேர்ல போட்டு ஆடிடலாம். என்ன?
ம் சரிங்க. சாப்பிட்டீங்களா?
இல்லடி பொண்டாட்டி, இன்னும் சாப்பிடல. உன்கிட்ட பேசிட்டு போய் தான் சாப்பிடணும். இன்னும் மெஸ்ல சாப்பாடு ரெடி பண்ணல. சாப்பாடு ரெடி ஆனதும் பசங்க கூப்பிட விடுவாங்க, அப்போ போய் நான் சாப்பிடுவேன். நீ சாப்பிட்டியா?
ம் எங்கங்க உங்கள் நினப்பில் எனக்கு பசியே வர மாட்டேங்குது. அப்படியே என் நினப்பில் பூந்து என்னைய பாடா படுத்துறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா?
அந்த அளவுக்கு கொடுமைக்காரனா உன் மாமே? அப்படி என்ன பாடப்படுத்துறேன் உன்னை நானு?
அது எப்படி மாமா உங்ககிட்ட நான் ஃபோனில் சொல்கிறது? நீங்கள் நேரில் வாங்க சொல்கிறேன்.
வரேன் வரேன், இதை கேட்கறதுக்காகவே நான் சீக்கிரமா வரேன். எங்க ட்ரைனிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நமக்கும் பாகிஸ்தான் நாட்டுக்காரங்களுக்கும் ஒரு சண்டை இருக்கு. அந்த சண்டையை முடிச்சதுக்கு அப்புறம் நான் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நம்ம ஊருக்கு கிளம்பி வரேன். ஸோ அது வரைக்கும் மாமனை கனவுலே பார்த்துட்டு இருங்க, சரிங்களா?
ம் சரிங்க மாமா. மாமா, உங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணி சொன்னாங்களா? சத்யா மாமா கங்கா கல்யாணத்தை சீக்கிரமாக வைக்கணும்னு சொன்னாங்களா? அது இல்லாமல் இந்த ஒரு வாரத்தில் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களா?
ம் சொன்னாங்க ஜிமிக்கி. நிச்சயதார்த்தத்துக்கு வர சொன்னாங்க. நான் கல்யாணத்துக்கு ஒரேடியாக வந்துடுறேன்னு சொன்னேன். ஏன்னா இப்போ ஒரு லீவு அப்போ ஒரு லீவு தரமாட்டாங்க. அதான் நான் அப்படி சொன்னேன். நான் கல்யாணத்துக்கு வரேன், சரியா? எதிர்பார்க்காத.
ம் அப்படியா? சரி, கல்யாணத்துக்காவது ஒழுங்காக வந்து சேருங்க. அதே மாதிரி நிறைய நாள் இருக்கிற மாதிரி லீவ் கேட்டு வாங்க. சரிங்களா மாமா?
<laughs> சரிடி ஜிம்கி, நிறைய லீவ் கேட்டுட்டு வரேன். உன் கூட மாமா ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி வரேன், சரியா? அது வரைக்கும் நீ தான் மாமா இடத்துல இருந்து எல்லாத்தையும் பண்ணணும், சரிங்களா? அத்தை மாமாக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னா நீங்க தான் தயங்காம பண்ணி கொடுக்கணும். எனக்கு பதிலா நீங்க தான் அங்க எல்லா வேலையும் பண்ணணும், சரிங்களா?
ம் சரிங்க மாமா. இது நீங்கள் என்கிட்ட சொல்லணுமா? நானே செய்வேன் மாமா. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. போங்க மாமா, டைம் ஆச்சு. போய் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குங்க. நான் ஃபோனை வைக்கேன்.
ம் சரிடா ஜிம்கி, எனக்கும் பசி வந்துருச்சு. சரி, மெஸ்ல சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறேன். மார்னிங் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா நான் உனக்கு கால் பண்றேன், சரியா?
ம் சரி மாமா, பாய்.
ம் பாய்டா ஜிமிக்கி. என்னடா ஜான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ம் ரெடி ஆயிடுச்சுடா, அதான் உன்னை கூட்டு போலான்னு வந்தேன், வா.
ம் சரி வா போலாம்.
ஐ ஜான் இன்னைக்கு இன்ஸ்டால ஆக்டிவாக இருக்காரு. கால் பண்ணுவோமா? I think இவர் ஃப்ரீயாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம கால் அட்டன் பண்ணுவார். ஏன்னா நம்ம மெசேஜ் பண்ணும்போது அவர் டக்குன்னு ரிப்ளை பண்ணுறாரு. ஸோ நம்ம காலையும் அவாய்ட் பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஜனனி, நீ எக்காரணத்து கொண்டும் நீ தான் ஜனனின்னு அவருக்கு தெரியவே கூடாது. நீ ஷாலினியாவே அவர்கிட்ட பேசணும். நீ ஷாலினியா இருந்தே அவரை லவ் பண்ணு. அப்புறமா அவர்கிட்ட உண்மையை சொல்லிக்கலாம். சரி, கால் பண்ணுவோம்.
எப்படிலாம் ஜோக் பண்றாங்க. டேய் மச்சான் இங்க பாரு. டேய் என்னடா மச்சான், டைம் கிடைக்கும் போது தூங்குடா, என்னையும் தூங்க விடுடா, ஏன்டா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்க? போடா தூங்கு மூஞ்சி. நல்லா ஸ்ட்ரெஸ் பஸ்டா இருக்கு. ம் ஏதோ கால் வருது. கால் ஃப்ரம் ஷாலினின்னு போட்டிருக்கு. நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்களே, அவங்க தான் கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணலாமா வேணாமா? சரி அட்டன் பண்ணி தான் பார்ப்போமே, என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ.
ம் அட்டன் பண்ணிட்டாரு. ஆ ஹலோ, ஹாய் ஜான், எப்படி இருக்கீங்க?
ம் I am good. நீங்கள் ரீசெண்டாக மெசேஜ் பண்ணீங்களே எனக்கு, ஷாலினி தானே நீங்கள்?
ஆ ஆமாம் ஜான், இன்ஸ்டால ரீல்ஸ் பார்க்கும்போது உங்களோட ரீல்ஸும் வந்துருந்துச்சு. உங்களோட ப்ரொஃபைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் போடுற எல்லா போஸ்ட்டையும் ரீல்ஸையும் நான் பார்த்துருவேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாமேன்னு. உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணலாம்ல?
ம் ஷூர் ஷூர், கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அப்புறம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்படியும் நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள், what about you?
என்னை பற்றி சொல்லணும்னா, my name is Shalini, I am Christian. நான் பிசிஏ படிச்சிட்ருக்கேன்.
ம் ஓகே ஓகே. எங்கே இருக்கீங்க? ஐ மீன் உங்கள் ஊர் எது?
ம் சென்னை சொன்னால் மாட்டிக்குவோம், அதனால பெங்களூர்னு சொல்லிடுவோம்.
ஹலோ ஷாலினி, கேட்குதா? நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன்.
நான் பெங்களூர் பெங்களூரில் தங்கி தான் நான் காலேஜ் படிச்சுட்ருக்கேன். நான் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா உங்ககிட்ட?
ம், தாராளமாக கேளுங்க.
Are you single? நீங்கள் சிங்கிள் தானே?
ஏன் சிங்கிளான்னு கேட்குறீங்க? என்ன மேட்டர்?
இல்லை, நீங்கள் சிங்கிளானு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன், அதான். ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம், நான் மொரட்டு சிங்கிள். ஒரு நல்ல பொண்ணுக்காக தான் வெயிட்டிங். அப்படி எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிட்டா கண்டிப்பாக நானும் கமிட்டட் ஆயிடுவேங்க. இப்போ தான் எங்கள் கேங்கில் ஒருத்தனுக்கு மேரேஜ் ஆச்சு. மற்றபடி நானும் என் ஃப்ரெண்டும் சிங்கிள் தான்.
ஓ சூப்பர் சூப்பர்.
சரி சொல்லுங்கள், நீங்கள் சிங்கிளா?
ஆமாங்க, நானும் சிங்கிள் தான். எங்கள் வீட்டில் ஆம்பளை பசங்க கூட பேசுகிறதுக்கே அலௌட் கிடையாது. இப்படி இருக்கும்போது நான் எங்கிட்டுங்க ஒரு பையனை லவ் பண்ணுறது? நான் படிக்கிற காலேஜ் கோ எஜுகேஷன் தான். பட் இருந்தாலும் யாரை பார்த்தும் எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரல. I mean love feelings.
Oh okay okay. ட்ரெடிஷ்னலான ஃபேமிலியில் பிறந்திருப்பீங்க போல், அதான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க.
ஆமாங்க, you are right. எங்கள் ஃபேமிலி ட்ரெடிஷ்னலான ஃபேமிலி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுற ஃபேமிலி. ஸோ எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு தான். பட் என்னோடய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
Oh okay okay, super. I wish உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்.
<laughs> Thank you so much John. உங்கள் ஃபேமிலி எப்படி? உங்கள் ரிலீஜியனில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா, இல்லை அதர் கேஸ்ட்டு கூட மேரேஜ் பண்ணிக்கலாமா?
இல்லைங்க, எங்கள் ஃபேமிலியில் ரிலீஜன் ரொம்ப பார்ப்பாங்க. அதர் கேஸ்டெல்லாம் மேரேஜ் பண்ணிக்கக்கூடாது. அதாவது எங்கள் மதத்தை தவிர வேறு எந்த மதத்தில் இருக்கவங்களும் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்டு. உங்கள் ஃபேமிலியாவது உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுற அளவுக்காவது ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. பட் எங்கள் ஃபேமிலிலாம் அப்படி கிடையாது. பக்கா பக்கா ட்ரெடிஷ்னலான ஃபேமிலி.
ஐயோ ஜனனி, இவன் என்ன எப்படி சொல்கிறான்? அப்போ உங்கள் லவ் செட் ஆகாதோ? உங்கள் வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறாங்களா?
ஆமாம் ஷாலினி, எங்கள் வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் எப்படியும் ஒரு பொண்ணு பார்த்து வைக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால நானும் எதுவும் சொல்லலை, உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டேன்.
என்னங்க நீங்கள் பொண்ணுங்க, நாங்கள் எங்களுக்கு தான் எந்த ஃப்ரீடமும் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் உங்களுக்கும் அப்படி இருந்தால் என்னங்க அர்த்தம்? நீங்கள் உங்கள் வீட்டில் எதிர்த்து பேசலாம்ல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்கலாம்ல. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, லைஃப் லாங்காக நீங்கள் தான் அந்த பொண்ணு கூட வாழ போகிறீங்க. ஸோ உங்களோட விருப்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. உங்கள் ஃபேமிலி டேஸ்ட்டுக்கு அந்த பொண்ணு இருந்தால் உங்களுக்கு எப்படி பிடிக்கும்? ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை நீங்கள் தேடுறது தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அஸ் அ ஃப்ரெண்டாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
<laughs> ஷாலினி, ரொம்ப ரொம்ப thanks எனக்காக நீங்கள் யோசிச்சதுக்கு. பட் இருந்தாலும் எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தான். நான் என்ன சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் அவங்க பார்க்குற பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னா வேறு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு அந்த ரைட்ஸ் மட்டும் உண்டு. ஸோ எனக்கான பொண்ணு வரும்போது நான் ஓகே சொல்லிக்குவேன். அது வரைக்கும் எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணிடுவேன். சரி, இந்த டாப்பிக்கை விடுங்க. உங்கள் ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
போரிங்காக போதுங்க. எப்போ உங்கள் ப்ரொஃபைலை நான் பார்க்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து எனக்கு படிக்கிறதுக்கே மூடு போக மாட்டேங்க. உங்களோட ப்ரொஃபைலை பார்த்துட்டே இருப்பேன். இன்றைக்கி போஸ்ட் போட்டிங்களா, ரீல் போட்டிங்களான்னு பார்த்துட்டே இருப்பேன். சும்மா ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்த பொண்ணை பிடிச்சி உங்கள் ப்ரொஃபைல்குள்ளேயே என்னை மூழ்க வச்சிட்டீங்களா ஜான் நீங்கள்.
என்ன சொல்ல வரீங்க நீங்க? எதுக்கு என் ப்ரொஃபைலே நீங்க பார்த்துட்டு இருக்கணும்? இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னு புரியலடா மக்கு மரமண்டை. ஆ, எதுக்கு நான் உங்கள் ப்ரொஃபைலே பார்த்துட்ருக்கேன்னா வேறு எந்த ப்ரொஃபைலும் பார்க்கறதுக்கு என் கண்ணு போக மாட்டேங்குதுன்னு அர்த்தம். என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா?
சத்தியமா புரியலங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
டியூப்லைட் டியூப்லைட் இதுக்கு மேலே ஒரு பொண்ணு எப்படி விளக்கமாக சொல்லுவான்னு எனக்கு தெரியல. இது கூட புரிஞ்சுக்க தெரியல. இவனெல்லாம் லவ் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேனோ தெரியல.
ஹலோ ஷாலினி, நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரலையே. எதுக்காக நீங்க என் ப்ரொஃபைலே பார்க்குறீங்க? ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் எப்படி சொல்கிறது? அது அது ஏன்னா அது எப்படி சொல்கிறது அது எப்படி சொல்கிறது? உங்ககிட்ட நிறையா பேசணும்னு தோணுது. பட் என்னால் உங்ககிட்ட என்னென்னு சொல்ல முடியல. நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
ஹலோ ஹலோ ஷாலினி, நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்களா? You love me? ம் பதில் சொல்லுங்க.
அது ஜான் ஜான் எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க. நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணட்டுமா? ஆ பாய்.
ம் பாய்.
அம்மாடியோ, சொல்ல வந்ததை இவ்வளோ வேகமாக பிடிச்சிக்கிட்டான். ஆனால் எனக்கு தான் ஒத்துக்கிறதுக்கு பயமாக இருக்குது. இப்போ மறுபடியும் என்கிட்ட நான் எப்படி பேச போகிறேன்? கொஞ்ச நாளைக்கு அவனுக்கு மெசேஜ் பண்ணக்கூடாது, கால் பண்ணக்கூடாது. ஆனாலும் இந்த பாலா பண்ண கை அவனுக்கு மெசேஜ் பண்ணாமல் இருக்காது, அவனோட ப்ரொஃபைலை பார்க்காம இருக்காது.
I think she is love with me. அதான் இந்த பிள்ளை தயங்கி தயங்கி நம்ம கிட்ட பேசுது. ம் அவ ஃபேஸை பார்க்காம நாம எப்படி லவ் பண்ண முடியும்? ப்ரொஃபைலில் ஃபேஸ்க்கு பதிலாக வேற ஏதோ இமேஜ் வச்சிருக்கா. எப்படியும் நம்ம கேட்ட கேள்விக்கு ஒரு நாலு நாளைக்கு நம்மளுக்கு மெசேஜ் வராது, கால் வராது. அதுக்கப்புறமும் நம்மளுக்கு கால் பண்ணானா நான் உங்களை நேரில் பார்க்கணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் உங்கள் ஃபோட்டோவாவது அனுப்புங்கன்னு சொல்லணும். அப்புறம் பார்த்து நம்மளுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நாமளும் ஓகே சொல்லிடுவோம்.